எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல திருமணம் ஆச்சு. அதுல இருந்து ஆறு வருடமா எனக்கு குழந்தை இல்லை. அஞ்சு மாசத்துல, நாலு மாசத்துல, மூணு மாசத்துல, மூணு வருஷமா அபார்ட் ஆயிட்டுனே இருந்துச்சு. எனக்கு வந்து மந்திரம் பண்ணி வச்சிருந்தாங்க வீட்டுல. கர்ப்பப்பையோட வாயை தைச்சிடலாம், குழந்தை பிறக்கும் போது அது ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். கர்த்தர் இந்த நாள்ல சாட்சியா நிக்க வச்சிருக்காங்க. நான் வேசார்பாடி பகுதியிலிருந்து வரேன். என் பேர் கண்மணி. எங்க வீட்டுக்கார பேர் கிறிஸ்டி. எனக்கு வந்து பத்து வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. கர்த்தர் இந்த நேரத்துல மகிமையான சாட்சியா நிக்க வச்சது மட்டும் இல்ல, ஜீவனோட சாட்சியா நிக்க வச்சிருக்காங்க. என்னுடைய சாட்சி பாத்தீங்கன்னா நீங்க கேக்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு பிரயோஜனப்படும். ஏன் இப்படி இந்த இடத்துல சொல்லணும் இந்த சாட்சி அப்படின்னா, எல்லாருக்கும் பிரயோஜனப்படணுன்றதுக்காக மட்டும்தான். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல திருமணம் ஆச்சு. அதுல இருந்து ஆறு வருடமா எனக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு சொன்னா இல்லாம இல்லை. அஞ்சு மாசத்துல, நாலு மாசத்துல, மூணு மாசத்துல, மூணு வருஷமா அபார்ட் ஆயிட்டுனே இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டே இருந்தோம். குழந்தை நிக்கல. அதுக்கப்புறம் அஞ்சு மாசத்துல, நாலு மாசத்துல, மூணு மாசத்துல அப்படி அப்பாட்டா ஆயிடுச்சு. என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. அப்புறம் செக்கப் போயிட்டே இருந்துச்சு. எவ்வளவோ பணம் செலவு பண்ணோம். எப்படி சொல்றது, இவ்வளோன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பணம் செலவு பண்ணோம். எல்லாமே போயிடுச்சு. சந்தோஷம் போயிடுச்சு. சொந்த பந்தங்களோட பிரிவு அதிகமாயிருச்சு. இவங்க முகத்துல முழிச்சோம்னா நம்மளும் இப்படிதான் இருப்போன்ற எப்படி அவங்களுடைய அவங்க நம்ம கிட்ட வெறுப்பு காட்டுறத பார்க்க முடிஞ்சுது. இவ்வளோ சொந்தங்கள் இருந்தும் தேவனுடைய அன்பை மட்டும்தான் எங்களுக்கு வந்து பெருசா தெரிஞ்சுது அந்த நேரத்துல. நாங்க அங்க வீட்டு கூட்டங்க அங்க நடக்கும். நான் ஒரு இந்து பெண்ணு தான், இந்து குடும்பத்துல இருந்தா வந்தேன், கிராமத்துல இருந்து வந்தேன். ஆண்டவரோட அன்பு எனக்கு தெரியாமலே இருந்துச்சு. தேவனுடைய மகிமை பாருங்க. வீட்டு கூட்டம் அங்க நடக்கும் வேசார்பாடி பகுதியில. Maratha Nesar ஊழியங்கள்ல விக்டர் பாஸ்டர் தான் அங்க வந்து நடத்துவாங்க. அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கும் போதுதான் ஆண்டவரோட அன்பை நான் தெரிஞ்சுக்கினேன். அப்போ மனுஷனோட வெறுப்புக்கும் தேவனுடைய அன்பை நான் மிகவும் பெருசா தெரிஞ்சுக்கினேன். மனுஷன் எப்படி இருக்கிறாங்க உலகத்துல, கர்த்தருடைய அன்பு எவ்வளவு பெருசா இருக்குதுன்றதை நான் அறிஞ்சுக்கினேன். தேவனுடைய அன்பு மட்டுமே இருந்தா போதும்னு மட்டும்தான் Maratha Nesar சபைக்கு நான் வந்தேன். கர்த்தர் பாருங்க எப்படி ம தேவ மனுஷன் மூலியமா தான் குடும்பத்துல எப்படி நடக்கணும், எப்படி அன்பா பேசணும், எப்படி கணவன் கிட்ட நடந்துக்கணும், சொந்த பந்தங்கள் எப்படி இந்த நேரத்துல வெறுத்திருந்தாலும் அவங்க கிட்ட அன்பா பேசணுன்றத தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் வெறுத்தாலும் நம்ம வெறுக்க கூடாது அப்படின்னு. பேக் பெயின் அதிகமாயிடுச்சு இந்த ஆறு வருஷத்துல. இது அபார்ட் ஆனதுனாலன்னு தான் நாங்க நினைச்சிட்டே இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மந்திரம் பண்ணி வச்சிருந்தாங்க வீட்டுல. அது எதுக்கு பண்ணாங்கன்னு சொன்னா, எப்படி சொல்றது தெரியல, யார் பண்ணாங்கன்னு தெரியல. பண்ணி ஷோகேஷ் நிறைய பொம்மை அடுக்கி வச்சிருந்தோம். அப்போதான் எனக்கு தெரியும் இந்த பொம்மைக்குள்ள பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. செவ்வாய்க்கிழமை இங்கே ப்ரேயருக்கு வரும்போது ஊழியக்காரங்க வந்து மீட்டிங் நடத்துவாங்க. அப்போ வந்து எனக்கு ப்ரேயர் பண்ணாங்க வீட்டில். பண்ணும்போது இடுப்பு பெயின் உனக்கு வந்து சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தினால இல்லை, மந்திர கட்டுனால இடுப்பை கட்டி வச்சிருக்கு, அதுலதான் உங்களுக்கு இந்த பலவீனம், நீங்க உங்க வீட்டுக்கார்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து ப்ரேயர் பண்றேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆண்டவர் அப்ப நாங்க ஏற்றுக்கொள்ளல, ப்ரேயருக்கு மட்டும்தான் வந்துன்னு இருந்தோம். என் கணவரும் ப்ரேயருக்கு வந்துட்டு இருந்தா இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு அந்த இடுப்பு பெயின்னால என்னால வர முடியாது, உட்கார முடியாது. அப்படி இருக்கும் போது வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணும் போது தான் பாஸ்டர் சொன்னாங்க, இப்படி மந்திர கட்டுனால இடுப்பு இருக்கு, உங்க அப்பா அம்மா வந்தாங்கன்னா நான் அதை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாமே ஆண்டவர் அன்பு தெரியாம தான் இருந்தாங்க. அப்பா அம்மா வந்தாங்க, விமலா சிஸ்டர் இருந்தாங்க, இந்த சபைக்கு வரவங்க அவங்க கணவர் இருந்தாங்க. அவங்க இருக்கும் போது பாஸ்டர் வீட்டுக்கு வந்து தெளிவா சொன்னாங்க, இந்த பொம்மைக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பா வந்து அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இல்ல வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் கணவரோட சேர்த்துதான் அந்த பொம்மையை எடுத்து வெளியே எரிச்சாங்க. பாஸ்டர் தான் எரிச்சாங்க. அது உள்ள எதேதோ பண்ணி வச்சிருந்தாங்க, எலும்பிச்சை பழம், அப்புறம் ஏதேதோ பொருளுங்கெல்லாம் இருந்துச்சு. அது உள்ள இருந்து பனின்னு என்னுடைய துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அது இவங்க அஞ்சு பேரை வச்சுதான் பாஸ்டர் கொளுத்துனாங்க. கொளுத்தும் போதுதான் எனக்கு அந்த இடுப்பு பெயின் என்னை விட்டு போயிடுச்சு. போயிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் ட்ரை பண்ணோம். இங்க வந்தோம், தொடர்ந்து இங்க வர ஆரம்பிச்சோம். ஏசப்பாட அன்பை தெரிஞ்சுக்கணும் பாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது ஏன் அந்த அபார்ட் ஆகுது அடிக்கடிக்கு அப்படின்னு சொல்லும் போது யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ டாக்டர் சொன்னாங்க, இவனுக்கு குழந்தை பிறக்காது, ஏன்னா அது வந்து வாய் திறந்துருக்கு, கர்ப்ப வாய் திறந்துருக்கு, அது வந்து குழந்தை எப்படி நிற்கும், உங்களுக்கு நிற்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தொடர்ந்து இங்க ப்ரேயருக்கு வரும்போது பாஸ்டர் விக்டர் பாஸ்டர் இந்த Maratha Nesar சபையில இங்கதான் வந்த பிறகுதான் சொல்லி கொடுத்தாங்க, இல்லாத கர்ப்பத்தை நீ பிளஸ் பண்ணு, கர்ப்பத்தை பிளஸ் பண்ணு, குழந்தை உள்ள இருக்கு, அது வளருது, அது கிட்ட பேசு, கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னாங்க. அப்போ எல்லாருமே நம்ம ரிப்போர்ட்டை தான் நம்புவோம். ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம நம்புவோம். அப்போ வந்து நான் நினைச்சுன்னு இருந்தேன் இது எப்படி ஆகும் அப்படின்னு. அப்போ தேவன் சொன்ன வார்த்தை, நீங்க எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க எழுதுமா, கண்ணு வளர்ந்தது, எலும்பு வளர்ந்தது, நரம்பு வளர்ந்தது, சதை உண்டாச்சு, இருதயம் உண்டாச்சு அப்படின்னு டெய்லி ஒரு நூறு வாட்டி எழுது, அது உருவாயிடும் அப்படின்னாங்க. எப்படி இது சொ யாருக்கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அப்படி அவர் சொல்றது எப்படி நம்மளுக்கு அது உருவாகும் அப்படின்னு. தேவன் பாருங்க அவர் மூலியமா பேச வச்சாங்க. நான் அதே மாதிரி போய் செய்தேன். எழுதிக்கினே இருப்பேன். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அது தெரியும், என்னை பார்த்துருக்குறாங்க. நான் எழுதி இன்னமும் அந்த நோட்டு வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல. அந்த ஆறு வருஷத்துல இவ்வளோ நடந்துச்சு. எதுவும் எந்த மாற்றமும் அந்த உலகத்துல இருக்கும்போது நடக்கல. என்னுடைய தோற்றம் எல்லாமே மாறிடுச்சு. தேவன் பார்த்தீங்கன்னா நான் எழுத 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 என் கர்ப்பத்துல குழந்தை உருவாகிடுச்சு. உருவாகிட்டும் எனக்கு வந்து அது வந்து நம்பிக்கை வந்து இது அஞ்சு மாசம் நாலு மாசத்துல வெளியேறிடுதே, என்ன பண்றதுன்னு எனக்கு குழப்பமா இருந்துச்சு. அப்ப டாக்டர் கிட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது நிக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது வெளியேறிடுதே, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ வந்து நான் பாஸ்டர் கிட்ட மறுபடியும் சொன்னேன், அண்ணா நான் கன்சீவ் ஆயிட்டேன் பாஸ்டர், எனக்கு வந்து கர்ப்பத்துல வந்து குழந்தை நிக்காதுன்னு சொல்றாங்க, உருவாகாதுன்னு சொன்னாங்க, உருவாகிடுச்சு. அஞ்சு மாசத்துக்கு யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு மாசம் வரைக்கும் அது கர்ப்பம் மறைக்கப்பட்டு இருக்கணும், வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, கணவன் மனைவிக்கு எனக்கும் மட்டும் இங்க தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதே மாதிரி எங்க அப்பா அம்மா கூட நான் சொல்லல, கர்ப்பத்துல உருவாயிருக்குது குழந்தைன்னு சொல்லல. ஆஹ் சந்தோஷமா அது உருவாகல, உரு இது இருக்காது அப்படின்ற நம்பிக்கை இருக்காது அப்படின்னு தான் எல்லாருக்கும் நம்பிக்கை இருந்துச்சு. அது வெளியேறிடுது பாவம் அப்படின்னு இருந்தாங்க. அப்போ வந்து டாக்டர் கிட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணும் போது என்ன சொன்னாங்க, கர்ப்ப வாயை தைச்சிடலாம், ரெண்டு லட்ச ரூபாய் கொடுங்க, கர்ப்பப்பையோட வாயை தைச்சிடலாம், குழந்தை பிறக்கும் போது அது ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்து வந்து நான் சொன்னேன், பாஸ்டர் இந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப பாஸ்டர் சொன்னாங்க, நீ கர்ப்பவாயை அவங்க தைக்க வேணாம், நீயே தைச்சிரு, ஒரு பைய எடுத்து அதோட வாயை கர்ப்பத்தின் வாசல் நான் தைக்கிறேன்னு தைச்சு நீ மேலே எங்காவது எத்து வச்சிரு, அது யாரு பார்வைக்கும் வைக்காது அப்படின்னு சொல்லி. இப்படிலாம் இருக்குமான்றது ஆச்சரியமான கதை. ஆனா இது உண்மை, இது உண்மை நடந்தது. நான் அதே மாதிரி அந்த கர்ப்ப பையை நான் கட்டுறேன்னு சொல்லி ஒரு சுருக்கு பையை எடுத்து நானே தைச்சு கட்டி வச்சேன். கர்த்தர் பாத்தீங்கன்னா அது வெளியேறாத இந்த Maratha Nesar சபையில தான் எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு ஃப்ளோரான்னு பேர் வச்சாங்க பாஸ்டர். கர்த்தர் பாத்தீங்கன்னா கர்ப்பத்துல உருவே ஆகாதுன்ற கர்ப்பத்துல கர்த்தர் தான் உருவாக்கி ஒரு ஒரு குழந்தைய கொடுத்தாங்க. ஃப்ளோரான்னு பேர் வச்சாங்க. பத்து வயசு ஆகுது. கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாகட்டும். அந்த நேரத்துல கூட எல்லா சூழ்நிலையிலையும் நீங்க வந்து இந்த நேரத்துல நம்மளா கைவிடப்பட்டு தான் நானே இருந்தேன். எல்லா சொந்தங்களால கூட கைவிடப்பட்டு இருந்தேன், இவங்களா அப்படின்னு சொல்லிதான். ஆனாலும் கூட தேவன் தான் பாருங்க இந்த நேரத்துல மகிமையா நிக்க சாட்சியா வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கூட நீங்க யாராவது பார்த்து கொண்டு இருக்கலாம் என்னுடைய சாட்சிய. நீங்க இந்த நேரத்துல வந்து கைவிடப்பட்டதா நினைச்சிருக்கலாம். நீங்க அப்படி நினைக்கவே வேண்டாம். தேவனை நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க. ஏசப்பாவை நீங்க தெரிந்து ஒரு மூன்று வாட்டி இல்ல நீங்க கேளுங்க, ஏசப்பா நீங்க இருக்கிறீங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு. தேவன் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார். கர்த்தருக்கு தேவன் மகிமை இந்த நேரத்துல உண்டாகட்டும். நான் சொல்றேன், நிச்சயமா நீங்க செய்யுங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.